அவங்களுடைய கம்பெனி ஓனருக்கு வந்து இன்னைக்கு பர்த்டேவா. ஸோ இன்னைக்கு நம்ம இடத்துக்கு வந்து சரி அவங்களுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. சரி, நம்ம அவங்களுக்காக ஜெபம் பண்ணலாம், சரிங்களா? கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிக்கணும். ஸோ ஐயா பேர் வந்து ஜெய், உடன் பிரதர் வந்திருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராணிப்பேட்டையில் வந்து அவர் பேர் வந்து மனோஜ்குமார். யுனைடெட் பவுண்டரின்னு கம்பெனி, இரும்பு உருக்குற கம்பெனி. இன்றைக்கி அவர் பிறந்த நாள். நம்ம சாப்பாடுலாம் அரேஞ்ச் பண்ண டைம் இல்லை. இன்றைக்கி ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்கள் சாப்பாடுக்கு வரவங்களுக்கு நம்மளே பார்சல் பண்ணி சாப்பாடு எடுத்து போய் அன்னதானம் மதியம் கொடுத்துறோம். அவர் பிறந்தநாள் மனோஜ்குமார் பிறந்தநாள் முன்னிட்டு இப்போ அதுக்காக சும்மா ஒரு பிரார்த்தனை ஒன்று பண்ணிட்டு ஐயா கிட்ட சொன்னால் ஒரு சின்ன கேக் மட்டும் கொடுத்துட்டு ஸ்வீட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு அவர் பேருக்காக ஒரு பர்த்டே கொண்டாடிடலாம் அப்படின்ட்டு வந்தோம். எங்களுக்கு வந்து யூடியூப் சேனல் நடத்துகிறேன், Gramathu samaiyalkaran யூடியூப் போயின்னு இருக்குது. ரொம்ப நாளாக யூடியூப் நம்ம சரி ஐயா அது போடலாம் போடலாம் ப்ரோக்ராம் பார்த்துனுக்குறோம், டேட்டு கேட்டுனுக்குறோம். அடுத்த சாட்டர்டே வர சொல்லிக்கிறார் ஐயா. எல்லாருக்குமே சாப்பாடு வந்து மதிய உணவு வினோத்குமார் எங்கள் யூடியூப் சார்பாக சாப்பாடு கொடுக்கலான்னுக்குறோம். இன்றைக்கி இந்த குடும்பத்துக்காக மனோஜ் அவர் பிறந்த நாள், அவர் பண்ண அவர் குடும்பத்தோடு நல்லா இருக்கணும், ஒரு ஜபித்திங்கன்னா நல்லாயிருக்கும், அந்த குடும்பத்துக்கு ஆறுதலாக இருக்கும், அதுக்காக தான் வந்துக்கிறோம். மதியம் வந்து நாங்கள் ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு அன்னதானம் தேடி தேடி எடுத்து போய் பார்சல் பண்ணி கொடுக்குறோம். எல்லாம் ராணிப்பேட்டை முழுக்க அவர் பிறந்த நாள், அதுக்காக ஐயா நன்றி.
கண்டிப்பாக ஜெபம் பண்ணுறோம். உங்களையும் அதிகமாக நேசிக்கிறாரு, உங்கள் ஐயாவையும் அதிகமாக நேசிக்கிறாரு. உங்கள் குடும்பத்துக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணுறோம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். சரி, நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணலாமா? ஆமென். எல்லாம் நம்ம ஆசீர்வதித்து கரங்களை உயர்த்தி ஆமென். மனோஜ்குமார் ஐயாவுக்காக எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணி தேவனுடைய நாமத்தை உயர்த்தலாமா? தேவனுடைய நாமத்தை ஆண்டவரே இன்றைய நாளில் ஆண்டவரே பிறந்த நாளை காணும்படிக்கு நீ செய்த கிருபைகளுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால் அவங்க செய்கிற ஆண்டவரே அந்த வேலையை ஆசீர்வதிங்க, அவங்க பிஸ்னஸை ஆசீர்வதிங்க, அவங்க சரீர சுகத்துக்காக, பலத்துக்காக, ஆரோக்கியத்துக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே நீ ஆசீர்வாதமா இருப்பாய் என்ற வசனத்தின்படியாக ஆசீர்வதிங்க. ஆண்டவரே அவங்களை ரட்சிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் அவர்கள் இருதயத்தை தொடுவீராக. ஆண்டவரே அவங்க பிசினஸை தொட்டு ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா வியாதிகளுக்கும் எல்லா ஆண்டவரே காரியங்களையும் நீங்களாக்கி ரட்சிங்க. ஆண்டவரே உங்களுடைய ஆலயத்தில் உங்களுடைய சபையில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே சபை மக்களை ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியின் மகிமையான காரியத்தை செய்யுங்க. ஆண்டவரே ஜெய் ஐயாவுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுடைய சரீர சுகத்துக்காக, பலத்துக்காக, குடும்பத்துக்காக, உடன் வந்திருக்கிற பிரதருக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இவங்களும் ரட்சிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இயேசுனுடைய நாமம் பலத்த துர்கமா இவங்களுக்கு உடன் இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் மகிமையான காரியத்தை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் பிதாவே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
ரொம்ப ரொம்ப நன்றி.